கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரும் நம்முடைய ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு ஒருமையும் பன்மையும், சிங்குலர் அண்ட் ப்ளூரல், இதை பற்றிய ஒரு தியானத்தை நான் செய்கிறேன். நாம் நம்முடைய வேத புத்தகத்தை படிக்கும்போது ஒருவர் செய்த சரியான செயல் பலரையும் அது மகிழ்ச்சியை அனுபவிக்கக்கூடிய ஒன்றாக அமைந்திருக்கிறது. பலருக்கும் அது பயனுள்ள ஒரு செயலாக அமைந்திருக்கிறது. அந்த ஒருவர் மட்டும் இல்லாமல் இருந்தால் பலருடைய வாழ்க்கை பரிதாபமாகவே இருந்திருக்கும் என்று சொல்லி நாம் திருமறையிலே பல நிகழ்ச்சிகளை பார்க்கலாம். நான் இன்றைக்கு 3 நிகழ்வுகளை மட்டும் எடுத்து இந்த தலைப்பிலே இந்த தியானத்தை நான் செய்கிறேன். முதல் தலைப்பு, ஒருவரின் துணிவு பலருக்கு ஆறுதல். ரெண்டாவது தலைப்பு, ஒருவரின் கனிவு பலருக்கு ஆனந்தம். மூன்றாவது தலைப்பு, ஒருவரின் பணிவு பலருக்கு ஆசீர்வாதம். முதல் தலைப்பாக நான் சொன்னேன், ஒருவரின் துணிவு பலருக்கு ஆறுதல். நாம் 1 சாமுவேல் புத்தகத்தில் 17ஆம் அதிகாரத்தை படிக்கும்போது அங்கே 40 நாட்கள் இஸ்ரவேல் மக்களை பார்த்து அறைகோல் விட்ட அந்த கோலியாத்தை எதிர்த்து அவனோடு போரிடுவதற்கு யாரும் இல்லை என்பதை நாம் அறிகிறோம். அப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலே தாவீது தான் அந்த கோலியாத்தை கொன்று போடுவேன் என்று சொல்லி துணிவோடு அந்த கோலியாத்தண்டை சென்று ஒரே ஒரு கவன்கள் மூலமாக கோலியாத்தை கொன்று போட்டார் என்று சொல்லி நாம் படிக்கின்றோம். இங்கே தாவீது ஒருவர். ஆனால் இஸ்ரவேல் ராஜா சவுல், படைவீரர்கள், இஸ்ரவேல் மக்கள், ஏராளமான மக்கள். ஆகையினாலே தான் சொன்னேன் ஒருமையும் பன்மையும். இங்கே ஒருமை, அதாவது தாவீது ஒருவராக துணிவோடு செயல்பட்டதினாலே மொத்த இஸ்ரேல் மக்களுக்கும் ஆனந்தம் கிடைத்தது, ஆறுதல் கிடைத்தது. அதே போன்று ரெண்டாவது தலைப்பிலே நான் சொன்னேன், ஒருவரின் கனிவு பலருக்கும் ஆனந்தம்.
நாம் எஸ்தர் புத்தகத்தை படிக்கும்போது அந்த எஸ்தர் புத்தகத்தில் ஆமான் என்ற அரசாங்க அதிகாரி, அதாவது இராணுவ அதிகாரி, யூத மக்களை எப்படியாவது நாட்டை விட்டு வெளியேற்றிவிட வேண்டும் அல்லது அவர்களை கொன்று போட வேண்டும் என்று சொல்லி அவன் தீர்மானித்து, அந்த தீர்மானத்திற்கு அரசருடைய ஒப்புதலையும் பெற்று அரசருடைய கையொப்பத்தையும் பெற்றுவிட்டான் என்பதை நாம் எஸ்தர் புத்தகத்திலே படிக்கிறோம். இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலே ராணியாக இருந்த எஸ்தர், அவர் ஒரு யூத பெண். அப்பொழுது அவருடைய சித்தப்பா மொர்தெகாய் எஸ்தரை பார்த்து, இந்த இக்கட்டான நிலையிலே நீர் இந்த நாட்டின் ராணியாக நம்முடைய மக்களை, நம்முடைய இனத்தை காப்பாற்றுவதற்காக நீர் துணிவோடு செயல்பட வேண்டும் என்று சொல்லி அவருக்கு ஆலோசனை சொல்கிறார். அப்போது எஸ்தர் தன்னுடைய சித்தப்பாவினுடைய அந்த வார்த்தைகளை கேட்டு எல்லோரும் உபவாசம் இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு ஆலோசனை சொல்லி, நானும் உபவாசம் இருப்பேன், என் தாதிகளும் உபவாசம் இருப்பார்கள் என்று சொல்லி, அதோடு கூட எஸ்தர் புத்தகத்திலே 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை நாம் பார்க்கும்போது அங்கே எஸ்தர் சொல்லுகின்ற அந்த கனிவான வார்த்தை, கனிவு என்ற அந்த சொல்லுக்கு, தமிழ் சொல்லுக்கு அன்பின் முதிர்ச்சி அல்லது பாசத்தின் முதிர்ச்சி என்று சொல்லலாம். இங்கே எஸ்தர் அகாஸ்வேரு ராஜாவினுடைய மனைவியாக, ராணியாக இந்த நாட்டுக்கு இருந்தாலும் கூட தன்னுடைய சொந்த மக்களை, தன்னுடைய சொந்த இனத்தை குறித்து அவர் எவ்வளவாய் அக்கறைப்பட்டார், எவ்வளவாய் அவர்கள் மீது பாசம் காட்டினார், அன்பு செலுத்தினார் என்பதை 4ஆம் அதிகாரத்தினுடைய 16ஆம் வசனம். அந்த காலகட்டத்தில் ராஜா யார் அவர் கூப்பிடுகிறாரோ அவர்தான் அவரை போர் பார்க்க முடியும். ராணியாக இருந்தாலும் கூட அவருடைய விருப்பப்படி ராஜாவை போய் பார்க்க முடியாது. ஆனால் இப்போ இந்த இக்கட்டான நிலையிலே எஸ்தர் ராணி சொல்லுகிறார், ராஜா என்னை அழைக்காவிட்டாலும் நான் ராஜ அந்த இடத்திற்கு செல்லுவேன், நான் இந்த செய்தியை ராஜாவோடு நான் பகிர்ந்து கொள்ளுவேன், அவர் என்னை கொன்று போட்டாலும் கூட அதற்காக நான் அஞ்ச மாட்டேன் என்று சொல்லி தன்னுடைய உயிரையே தன்னுடைய மக்களுக்காக கொடுப்பதற்கு முன்வந்து துணிவோடு அல்லது கனிவோடு செயல்படுகிறார். யோசித்து பார்ப்போம். நாம் எஸ்தர் புத்தகத்தை படித்திருக்கிறோம். படிக்காதவர்கள் படிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் படித்து பார்த்தால் எஸ்தர் ராணி அந்த நாளிலே அரசரிடத்திலே சென்று இந்த செய்தியை பகிர்ந்து கொள்ளாமல் இருந்தால் ஆமானுடைய அந்த சதி திட்டத்திற்கு மொத்த யூத மக்களும் பலியாகி இருப்பார்கள். ஆனால் எஸ்தர் செய்த அந்த கனிவான செயல், அந்த துணிவான செயல், அரசரை பார்த்து நடந்த நிகழ்வை அவருக்கு சொல்லி நிலைமையை மாற்றினார். எனவே ஒரு எஸ்தர் அகாஸ்வேரு ராஜா 127 நாடுகளுக்கு அரசராக ஆட்சி செய்தார். அந்த 127 நாடுகளிலேயும் இருந்த யூதர்கள் இந்த ஒரு எஸ்தர் மூலமாக 127 நாடுகளில் இருந்த யூத மக்களுக்கு விடுதலை கிடைத்தது, மகிழ்ச்சி கிடைத்தது, சுதந்திரம் கிடைத்தது. ஆமானுடைய அந்த தொந்தரவு இல்லாமல் போனது. எனவே தான் நான் சொன்னேன், ஒருமையும் பன்மையும். ஒரு எஸ்தர் செயல்பட்டதினாலே மொத்த யூத மக்களுக்கும் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் குதூகலமும் வந்தது. நாம் எஸ்தர் புத்தகத்தை படித்தால் எஸ்தர் ஆமானுடைய அந்த சதி திட்டத்திலிருந்து யூத மக்களை காப்பாற்றினதினாலே இன்றைக்கும் பூரீம் பண்டிகை என்ற ஒரு பண்டிகையை மறவாமல் மிகச் சிறப்பாக யூத மக்கள் கொண்டாடி வருகிறார்கள். எனவே ஒரு எஸ்தர் மூலமாக முழு யூத மக்களுக்கும் மகிழ்ச்சி, ஆனந்தம், விடுதலை கிடைத்தது. நான் மூன்றாவதாக சொன்னேன், ஒருவரின் பணிவினாலே பலருக்கு ஆசீர்வாதம். நாம் லூக்கா நற்செய்தி நூலிலே 1ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தை பார்ப்போம் என்றால், ஆண்டவருடைய தாயாகிய மரியாள் ஆண்டவருடைய தூதனை பார்த்து அந்த சொன்ன வார்த்தை மிக முக்கியமான ஒரு வார்த்தை. இங்கே அந்த அதிகாரத்தை நாம் படிக்கும்போது மரியாள் யோசேப்பு என்பவருக்கு நிச்சயம் செய்யப்பட்டிருக்கிறார், இன்னும் திருமணம் கூட ஆகவில்லை. அப்படிப்பட்ட நிலையிலே ஆண்டவருடைய தூதன் மரியாளை சந்தித்து, நீ கர்ப்பவதியாக போகிறாய், பரிசுத்த ஆவியினாலே கர்ப்பமடை போகிறாய் என்று சொல்லுகிறார். அப்பொழுது மரியாள் பேசுகிறார், நான் புருஷனை அறியேனே, இது எப்படி ஆகும் என்றெல்லாம் ஆண்டவருடைய தூதனிடத்திலே கேட்டு பார்க்கிறார். ஆனால் ஒன்றும் முடியவில்லை. கடைசியில் அந்த 38ஆம் வசனம், மரியாள் சொன்ன அந்த வார்த்தைகள், நான் ஆண்டவருடைய அடிமை, நீ சொன்னபடியே எனக்கு ஆகட்டும். அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு வார்த்தை, ஒருவர் சொன்ன வார்த்தை, மரியாள் சொன்ன வார்த்தை இன்றைக்கு முழு உலகத்துக்கும் அது பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வந்தது. அன்றைக்கு மரியாள் ஆண்டவருடைய தூதனுடைய அந்த வார்த்தைக்கு ஒப்புதல் கொடுத்ததினாலே தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்து உலக மக்களை மீட்டு நம்மை ரட்சித்திருக்கிறார். எனவே உலக மக்கள் அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய ஆசீர்வாதம் கிடைத்தது என்று சொன்னால் ஒரே ஒரு மரியாள். ஆகையினாலே தான் நான் சொன்னேன், ஒருமையும் பன்மையும். ஒரு மரியாள் செயல்பட்டதில், ஒரு மரியாள் ஒப்புதல் கொடுத்ததில் உலக மக்களுக்கே ஆசீர்வாதம் கிடைத்தது. அருமையான சகோதரனே சகோதரியே, நீங்களும் நானும் கூட நான் தனி மனிதன் என்று சொல்லி யோசிக்க வேண்டிய அவசியமில்லை. நாமும் கூட தனி மனிதனாக அரிய செயல்களை, பலருக்கும் பயன்படக்கூடிய செயல்களை, பலரையும் ஆனந்தத்தில் ஆழ்த்தக்கூடிய செயல்களை, பலருக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடிய செயல்களை நாமும் செய்யலாம். யோசித்து பார்ப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம். ஆண்டவர் உறுதியாக நம்மோடு இருப்பார், நமக்கு துணை செய்வார். ஆமென்.